கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
உபாகமம் 30:19.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
இங்க யாரு தெரிந்து கொள்ளணுமா? நம்ம தான் தெரிந்து கொள்ளணும். இது நம்மளோட மொத்த வாழ்க்கைக்கும் ஒரு நாள் நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக தெரிந்து கொண்டு அடுத்து நான் என் நேரமும் எனக்கு விருப்பம் வர்ற வார்த்தைகளை பேசுறது இல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நமக்கு வருகின்றது இல்லையா ஒவ்வொரு எண்ணங்கள். இந்த எண்ணங்களுக்கும் நான் எதை பேச போகிறேன்? நான் ஜீவனை பேச போறேனா, நான் பாக்குறத பேச போறேனா? நம்ம எல்லாருமே பாக்குறது ஒரு விஷயமா இருக்கும், அவருடைய வார்த்தை இன்னொன்னுதான் சொல்லும். அது உண்மைதான். இது நமக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்ல, எல்லா தெய்வ மனிதர்களுக்கும் தான். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். மோசே, எல்லாருக்குமே மோசேயை தெரியும், ஒரு பெரிய தெய்வ மனிதர் இல்லையா? அவர் மூலமாக பெரிய பெரிய அற்புதங்கள், அவர் மூலமாக தேவன் அத்தனை வல்லமையாக வெளிப்பட்டார். அங்க செங்கடல் ரெண்டா பிரியுது, வானத்திலிருந்து தேவதூதர்களுடைய உணவாக மன்னா கிடைக்கிறது, பாறையை தட்டினாங்க என்ன வருது? தண்ணி வருது. 10 வாதைகள், ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை என்ன செய்யல, தொடல. நிறைய அற்புதம் சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை அற்புதங்களும் அவர் மூலமா என்ன செஞ்சது? தேவன் செயல்பட்டார். சரியா? இந்த திட்டத்திற்கு ஒத்துழைக்கிறதுக்கு முன்னாடி மோசே என்ன சொன்னார் தெரியுமா? வாசிக்கலாம். யாத்திராகமம் 3:11-12.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான்.
நமக்கு நம்முடைய பார்வையில மோசேயை பாக்குறதுக்கு எப்படி இருக்கிறார்? ஒரு பெரிய தேவ மனிதன். தேவன் மோசேயை எப்படி நம்ம கிட்ட சொல்றார் அப்படின்னா, எனக்கு சிநேகிதன்னு சொல்லுவார் இல்லையா? என்னோட வீட்டுல நான் மோசேயை போல எங்கும் உண்மையுள்ளவனை நான் என்ன செய்யல, பார்க்கல. இவ்வளோ பெரிய இடம் மோசேக்கு, இத்தனை பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள். நம்ம பார்வையில மோசே ஒரு பெரிய தேவ மனிதன். ஆனா மோசே அவரை எப்படி பாக்குறாரா? மறுபடி வாசிங்க.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான்.
தேவன் அந்த திட்டத்துக்கு அழைக்கிறார். மோசே மூலமாக தேவன் வல்லமையை அற்புதத்தை வெளிப்படுத்துகிற இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வர்ற அந்த திட்டத்திற்கு மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். அதற்கு மோசே சொல்லுகின்ற பதில் என்ன? ராஜா கிட்ட போய் மக்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் யாரு? நான் அதுக்கு இன்னொரு வகையில இதை சொல்லணும்னா இது என்னால செய்ய முடியாது. இதை செய்யற அளவுக்கு நான் பலசாலி இல்ல. நான் ஏமாத்திரம், நான் ஏதோ ஒரு சின்ன மனுஷன், என்ன போய் ராஜா கிட்ட மக்களை விடுதலை பண்ண சொல்றீங்களே, என்னால எப்படி செய்ய முடியும்? இது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வனாந்திரத்துல போய் அவருடைய மாமனாருடைய ஆடுகளை 40 வருஷம் மேய்த்து கொண்டிருப்பார். என்னால இந்த திட்டத்தை என்ன செய்ய முடியாது, ஒத்துழைக்க முடியாது. அதுக்கு தேவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார்.
அதுக்கு அங்க தேவன் என்ன தெரியுமா சொல்றாரு? மோசே, நீ உன்னை குறிச்சு நீ என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. நீ பலசாலி இல்லாம இருக்கலாம், உனக்கு அந்த பேசுறதுக்கான தைரியம் இல்லாம இருக்கலாம், நீ சாதாரண ஒரு மனுஷனா இருக்கலாம். ஆனா எனக்கு அது பிரச்சனை இல்லை. உன்கிட்ட எவ்வளவு தகுதி இருக்கிறது என்பது என் பிரச்சனை இல்லை. உன் சூழ்நிலை என்ன என்பது என் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க தேவன் எப்படி பார்க்கிறார் பாருங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரி நம்மளை குறிச்ச ஒரு கற்பனை இருக்குது. இந்த நோயோடு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேனே, இந்த சூழ்நிலையோடு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேனே, இந்த மாதிரி நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேனே, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படி வெளியில வருகிறது, நான் செய்கிறதெல்லாம் வாய்க்காமல் போகிறதே, என்னை அன்பு செய்கிறதுக்கு யாருமே இல்லையே, நான் பேசுகிறதற்கு கூட எனக்கு ஒரு ஆதரவு இல்லையே. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒரு பலவீனமான ஒரு கற்பனை நம்மளோட சிந்தனையில என்ன செய்து இருக்குது. ஆனா இது தேவன் செயல்படுறதுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நம்முடைய பிரச்சனைகள் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா தேவன் எப்படி பார்க்கிறார்? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய எல்லா பிரச்சனைகள்லையும் செயல்படுறதுக்கு அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. அந்த பிரச்சனைகளை மாற்றுகிறது அவருக்கு ஒரு லேசான காரியம்.
பலமுள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு என்ன காரியமா? லேசான காரியமா. அவருக்கு செங்கடலை பழக்கிறதோ, பாறையை தட்டினா தண்ணி வர்றதோ, மன்னாவை கொடுக்கறதோ, அந்த மக்களை மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பத்தோட வழி நடத்திட்டு வர்றதோ, பார்வோனோ தேவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் செய்ய போறது யாரு? தேவன் தான் செய்ய போகிறார். மோசேக்கோட வாயில அந்த வார்த்தைகள் என்ன செய்யணும்? வெளிப்படணும். இது மட்டும்தான் அங்க தேவன் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதே நிலைமையில தான் இன்னைக்கு நம்மளும் நின்று கொண்டிருக்கிறோம். நம்மளை குறிச்ச நம்முடைய சூழ்நிலைகளோடு உள்ள கற்பனைகள் நம்மை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஒரு பலவீனமான கற்பனை, தோற்று போன கற்பனை, எதிர்கால பயத்தை குறிச்ச கற்பனை, பல கற்பனைகள் இருக்கலாம். ஆனா அவரோட வார்த்தை என்ன சொல்லுது? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உன் பிரச்சனை எனக்கு ஒரு பொருட்டு இல்லை, அதை மாத்துறது என்னோட வல்லமை தான். நீ செய்ய வேண்டியது விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை பேசுறதுதான். மோசே எப்படி அங்க ஒத்துழைச்சாரோ, அவர் பார்க்கும்போது அதெல்லாம் நடக்கிற காரியமா இருந்ததா? அதனாலதான் மோசே ஓடி போகிறார். என்னால இது என்ன செய்ய முடியாது, முடியாது. ரெண்டு விஷயங்களை, ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். என்ன தெரியுமா? நம்முடைய சூழ்நிலைகள் நிஜம், நம்முடைய குறைவுகள் நிஜம்தான், பயங்கள் நிஜம்தான், பிரச்சனைகள் நிஜம்தான், நோய் நிஜம்தான். ஆனா இதை காட்டிலும் உண்மையானது என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தை. அதை விட அதுல ஸ்பெஷல் என்ன தெரியுமா? நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை மாற்றக்கூடிய வல்லமை அதில் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.